السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான காலை பொழுதிலே அல்லாஹுடைய கலாமாகிய அல் குர்ஆனை கற்றுக்கொள்வதற்காக நாம் எல்லோரும் இணைந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த தொடர் கல்வி வகுப்பிலே சூரத்துல் பக்ராவினுடைய விளக்கத்தை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைய வகுப்பில் 190வது வசனத்திலிருந்து 94வது வசனம் முடிகிற வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹு தஆலா 190வது வசனத்திலே சொல்கிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் வகாத்திலு ஃபீ சபீலில்லாஹி அல்லதீன யுகாத்திலூனகும் வலா தஅதது இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஅ்ததீன். எவர்கள் உங்களுடன் போராடுகிறார்களோ அவர்களுடன் நீங்களும் அல்லாஹ்வின் பாதையில் போரிடுங்கள், வரம்பு மீறாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் வரம்பு மீறுபவர்களை நேசிக்க மாட்டான் என்று அல்லாஹு தஆலா இங்கே ஆரம்பிக்கிறார். இந்த வசனங்களில் 190, 91, 92, 93, 94 ஆகிய 5 வசனங்களிலும் அல்லாஹு தஆலா ஜிஹாதை பற்றி பேசுகிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வசனங்களை படிக்கிற போது மிக முக்கியமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி என்னவென்றால், அல் குர்ஆனில் ஜிஹாத் தொடர்பாக, யுத்தம் செய்வது, போராடுவது தொடர்பாக சில வசனங்கள் வருகின்றன. அந்த வசனங்களை விளங்க வருகிற ஒருவருக்கு அஸ்ஸியாசா அஷ்-ஷரஇய்யா என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிக் பொலிட்டிக்கல் சயின்ஸ், இஸ்லாமிய அரசியல் அறிவு இருக்க வேண்டும். இஸ்லாமிய அரசியல் அறிவு இல்லாதவர்கள் இந்த வசனங்களை மேலோட்டமாக படிக்கிற போது பிழையான முடிவுகளுக்கு வருவார்கள். அவர்கள் முஸ்லிம் சமுதாயத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் பிழையான முடிவுக்கு வருவார்கள், முஸ்லிம் அல்லாதவர்களாக இருந்தாலும் பிழையான முடிவுக்குத்தான் வருவார்கள்.
குறிப்பாக முஸ்லிம் அல்லாதவர்கள் சிலர் இந்த வசனங்களை தொகுத்து, அதாவது யுத்தம் தொடர்பாக வரக்கூடிய வசனங்களை தொகுத்து இஸ்லாம் முஸ்லிம் அல்லாதவர்களை கொல்லச் சொல்லுகிறது, முஸ்லிம் அல்லாதவர்களை அழிக்கச் சொல்கிறது, அவர்களுக்கு எதிராக யுத்தம் செய்ய சொல்லுகிறது என்கிற ஒரு துர்ப்பிரச்சாரத்தை மக்கள் மத்தியிலே மேற்கொண்டு வருகிறார்கள். சில அப்பாவி மக்கள் இப்படியான எழுத்தாளர்கள் அல்லது அவர்களை எழுத்தாளர்கள் என்பதை விட சதிகாரர்கள் செய்யக்கூடிய இந்த பிரச்சாரத்தை சில அப்பாவி மக்கள் நம்பி விடுகிறார்கள். நம்பி இஸ்லாத்தை பற்றியும் முஸ்லிம்களை பற்றியும் தவறாக எண்ண ஆரம்பித்திருக்கிறார்கள். குர்ஆனை பற்றி கூட சில மக்கள் மத்தியிலே தவறான புரிதல் இருக்கிறது. உண்மையிலே குர்ஆன் அல்லாஹுடைய கலாம். அல்லாஹு தஆலா தான் மனிதனை படைத்தவன். எனவே அந்த மனிதனுடைய நலனுக்காகத்தான், அவனுடைய நன்மைக்காகத்தான் குர்ஆனை இறக்கியிருக்கிறானே தவிர மனிதனை அழிப்பதற்கோ நாசமாக்குவதற்கோ அல்ல என்பதை நிச்சயமாக இந்த குர்ஆனை முழுமையாக படிக்கிற ஒருவர், குறிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சீரா என்று சொல்லக்கூடிய வழிகாட்டலின் வாழ்க்கை வரலாற்றின் நிழலில் படிக்கக்கூடிய ஒருவரால் புரிந்து கொள்ள முடியும். எனவே இஸ்லாமிய மார்க்கத்தில் ஜிஹாத் பற்றி வரக்கூடிய வசனங்களை மேலோட்டமாக படிப்பதையும் நுனிப்புல் மேய்வது போல மேய்ந்துவிட்டு இஸ்லாத்தை பற்றி தவறாக எண்ணுவதையும் முஸ்லிம் அல்லாதவர்களும் கைவிட வேண்டும். முஸ்லிம்களில் இருக்கிற நுனிப்புல் மேயக்கூடிய அறிவிலிகளும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் நாம் மிக வலியுறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வசனத்தை பாருங்கள். ஜிஹாத் தொடர்பாக முதன் முதலில் அருளப்பட்ட வசனம் இதுதான் என்பது சலஃபுகளில் ஒரு சாராரின் நிலைப்பாடாகும். சலஃப் அறிஞர்களின் ஒரு சாராருடைய நிலைப்பாடு இந்த 190வது வசனம்தான் ஜிஹாத் தொடர்பாக முதலில் அருளப்பட்ட வசனம். இதிலே மிக தெளிவாகவே அல்லாஹ் சொல்லுகிறான், வகாத்திலு ஃபீ சபீலில்லாஹி அல்லதீன யுகாத்திலூனகும் வலா தஅதூ. சுப்ஹானல்லாஹ். எவர்கள் உங்களுடன் போராடுகிறார்களோ அவர்களுடன் நீங்கள் அல்லாஹ்வின் பாதையில் போரிடுங்கள். அல்லாஹ் அக்பர். உங்களோடு போரிட வந்தால் நீங்கள் அவர்களை பழி வாங்குவது என்பதை விட நீங்கள் அல்லாஹுடைய பாதையில் தான் போராட வேண்டும். ஏனென்றால் அடுத்த பகுதியில் சொன்ன வலா தஅதூ, நீங்கள் எல்லை மீறாதீர்கள். உங்களுக்கு அடிக்கிறார்கள், உங்களுக்கு அடிக்கும் போது பட்டு கொண்டிருக்க வேண்டும் என்று உலகத்தில் யாருமே சொல்ல மாட்டார்கள்.
முஸ்லிம்களை தாக்குகிறார்கள் ஒரு கூட்டம் அநியாயமாக வந்து. அப்படி தாக்கும் போது அதை பார்த்து கொண்டு நம்முடைய அடுத்த பகுதியை அவர்களுக்கு ஒரு பகுதியில் அடித்து விட்டார்கள் என்றால் மறுபகுதி, ஒரு கன்னத்தில் அடித்தால் மறு கன்னத்தை காட்டு என்கிற அந்த தத்துவம் அறிவுபூர்வமான ஒரு தத்துவம் அல்ல. இருந்தாலும் ஆரம்பத்தில் மக்காவுடைய காலத்தில் அப்படித்தான் இருந்தார்கள். பலவீனமாக முஸ்லீம்கள் இருந்த நேரத்தில் அடிக்க அடிக்க பட்டு கொண்டுதான் இருந்தார்கள். ஆனால் மதீனாவுக்கு வந்த பிறகு அல்லாஹ் இந்த சட்டத்தை சொல்கிறான், உங்களுக்கு அடிக்க வந்தால் நீங்கள் அடியுங்கள். வகாத்திலு ஃபீ சபீலில்லாஹி அல்லதீன யுகாத்திலூனக்கும், உங்களோடு போரிடுகிறவர்களோடு நீங்கள் போரிடுங்கள். வலா தஅதது, நீங்கள் வரம்பு மீறாதீர்கள், எல்லை மீறாதீர்கள். அப்படின்னா என்ன என்பதற்கு இஸ்லாமிய அறிஞர்கள், குர்ஆனுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய அறிஞர்கள், முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லும்போது மிக தெளிவாக சொல்கிறார்கள். நீங்கள் எல்லை மீறாதீர்கள் என்றால் உங்களை அடிக்காதவர்களை அடிக்காதீர்கள், உங்களை அடிக்காதவர்களை, உங்களோடு சண்டை செய்யாதவர்களோடு நீங்கள் சண்டை செய்ய வேண்டாம். நீங்கள் சண்டை செய்ய போனாலும், உங்களோடு சண்டைக்கு வந்தவர்களோடு நீங்கள் சண்டை செய்ய போனாலும் அதிலே எல்லை மீறாதீர்கள். அவருடைய கண்களை ஒருவர் வெட்டப்பட்டு குற்றுயிராக கிடக்கும் போது அவருடைய கண்ணை தோண்டுவது, அவருடைய வயிற்றை கிழிப்பது, இப்படியான கேவலமான செயல்களில் நீங்கள் ஈடுபடாதீர்கள், எல்லை மீறாதீர்கள். சுப்ஹானல்லாஹ், யுத்த நெறிமுறைகளை இஸ்லாம் வலியுறுத்தி இருக்கிறது. இவ்வளவு அழகாக வலியுறுத்தியிருக்கும் போது இஸ்லாம் பயங்கரவாதம், தீவிரவாதம், காஃபிர்களை கொல்லச் சொல்லுகிறது என்று பேசுவது என்பது உண்மையிலேயே ஒரு பெரிய அவதூறும் அறியாமையும் என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா இங்கே வலா தஅதது, நீங்கள் எல்லை மீறாதீர்கள். இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஅ்ததீன், வரம்பு மீறுவோர்களை, எல்லை மீறுவோர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய அரசை உருவாக்கினார்கள். அதன் ஆட்சி தலைவராக, ஜனாதிபதியாக, ஆட்சியாளராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்து கொண்டு பேசிய வசனங்கள் இவை என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். முஸ்லிம்களும் புரிய வேண்டும், முஸ்லிம் அல்லாதவர்களும் புரிய வேண்டும். ஏதோ ஒரு நாட்டிலே இருக்கிற ஒரு சின்ன குழு ஒன்று சேர்ந்து ஜிஹாத் செய்ய சொன்ன வசனங்கள் போன்று இந்த வசனங்களை புரிந்தால் இதற்கு அல்லாஹ் பொறுப்பல்ல, இஸ்லாம் பொறுப்பல்ல. இதற்கு நீங்கள் அனுபவிக்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் இதற்கு உங்களுக்கு தண்டனை இருக்கிறது. இது ஒரு ஆட்சியாளர் என்கிற நிலையில் ஒரு நாடு அதனுடைய இராணுவத்தை இன்னும் ஒரு நாட்டுக்கு அனுப்பும். இது சர்வதேச ரீதியிலே உள்ள ஒரு நிலை. அந்த அடிப்படையில் தான் இங்கே இந்த வசனம் மதீனாவில் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்சி அமைத்த பிறகு அருளப்பட்ட வசனமாகும். இது மக்காவில் சிறுபான்மையாக இருக்கும்போது நீங்கள் உங்களை அடிக்க வருகிறவர்களை அடியுங்கள் என்று கூட சொல்லவில்லை, நீங்கள் பொறுத்து கொள்ளுங்கள் என்றுதான் இஸ்லாம் நமக்கு வழிகாட்டி இருக்கிறது. எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆட்சி அதிகாரியாக, ஆட்சியாளராக இருந்து கொண்டு அந்த மக்களுக்கு யுத்த சந்தர்ப்பங்களில் அவர்களுடைய இராணுவ வீரர்களுக்கு, படைகளுக்கு சொல்லி அனுப்பினார்கள், நீங்கள் இந்த பிரதேசத்துக்கு போகிறீர்கள், அங்கே வயோதிபர்களை ஒன்றும் செய்து விடாதீர்கள், சிறுவர்களை ஒன்றும் செய்து விடாதீர்கள், பெண்களை ஒன்றும் செய்து விடாதீர்கள், யுத்தத்திற்கு வராமல் ஒதுங்கியிருக்கிற மக்களுக்கு எதுவும் செய்து விடாதீர்கள், கனிகளையும் விளைச்சலையும் தரக்கூடிய மரங்களையோ பயிர்களையோ அழித்து விடாதீர்கள். இப்படியான அருமையான அற்புதமான போதனைகளை வழங்கி அனுப்பிய ஒரு தூதரை, ஒரு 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 பாதுகாப்பு அமைச்சரை, ஒரு நாட்டு தளபதியை பயங்கரவாதி, தீவிரவாதி என்று சொல்கிறார்கள் என்றால் நிச்சயமாக காழ்ப்புணர்வின் அடிப்படையில் பேசப்படக்கூடிய ஒரு பேச்சை தவிர யதார்த்தமான உண்மையை அறிந்து பேசக்கூடிய ஒரு நடுநிலையான பேச்சை கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆனில் மீண்டும் நாம் வலியுறுத்தி சொல்கிறோம். இங்கே வகுப்பிலே கலந்திருக்கிற சகோதர சகோதரிகளும் நீங்கள் தெளிவாக மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஜிஹாத் தொடர்பாக, யுத்தங்கள் தொடர்பாக அருளப்பட்ட அத்தனை வசனங்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆட்சியாளராக தன்னை அடையாளப்படுத்திய பிறகு இறங்கிய வசனங்கள். இரண்டாவது, யுத்த சூழ்நிலைகளில் அருளப்பட்ட வசனங்கள் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இதை ஒரு பொதுப்படையாக எடுத்துக்கொண்டு இஸ்லாம் காஃபிர் என்று வருகிற எல்லோரையும் வெட்டச் சொல்லுகிற மார்க்கம் என்று எடுத்துக்கொண்டால் அதற்கு இந்த மார்க்கம் பொறுப்பல்ல என்பதையும் நாம் கண்ணியமாக பதிவு செய்து கொள்ள விரும்புகிறோம். அடுத்ததாக அல்லாஹு தஆலா சொல்கிறான் 191வது வசனத்தில், வக்துலூஹும் ஹைசு சகிஃப்துமூஹும், எந்த இடத்தில் அவர்களை கண்டாலும் வெட்டுங்கள். இது அடுத்த வசனம், இது தனியொரு வசனம் அல்ல. உங்களுக்கு சண்டை செய்ய வந்து விட்டு உங்களை அடிக்க வந்து அவர்கள் எங்கு நின்றாலும், அடிக்க வந்தவர்கள் எங்கு நின்றாலும் அவர்களை நீங்கள் அடியுங்கள்.
அஹ்ரஜூஹும் மின் ஹைசு அஹ்ரஜூக்கும், அவர்கள் உங்களை எங்கிருந்து வெளியேற்றினார்களோ அந்த இடங்களிலிருந்து அவர்களை வெளியேற்றுங்கள். எந்த வழிகளால் உங்களை வெளியேற்றினார்களோ அந்த வழிகளால் அவர்களை வெளியேற்றுங்கள். அப்போ வக்துலூஹும் ஹைசு சகிஃப்துமூஹும், எங்கு கண்டாலும் கொல்லுங்கள் என்பதனுடைய அர்த்தம், அன்புள்ள சகோதர சகோதரிகளே, யுத்தம் செய்ய வந்து நிற்கிறார்கள். அவர்கள் உங்களுடைய வீட்டுக்குள் மறைந்து கொண்டாலும் அல்லது வேறொரு இடத்தில் மறைந்து நின்றாலும் அல்லது உங்களுக்கு முன்னால் வந்து நின்றாலும் அவர்களோடு நீங்கள் போராடுங்கள். என்றால் அவர்கள் வந்திருப்பதை உங்களை அடிப்பதற்கு. இப்ப நமக்கு அடிக்க வந்த ஒருவரை பார்த்து கொண்டிருப்பது என்பது எந்த வகையில் அறிவுபூர்வமான ஒரு விஷயமாக இருக்கும் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். எனவேதான் அல்லாஹ் அப்படி சொல்லுகிறார். இப்ப இந்த இடத்திலே எந்த இடத்திலும் என்று சொல்லுகிற அதே நேரத்தில் எல்லோரும் புரிந்து கொள்ளலாம். இப்ப காபத்துல்லாவிலும் மஸ்ஜிதுல் ஹராமிலும் அவர்கள் நின்றாலும் என்றால், ஆம், அவர்கள் நம்மை அடிப்பதற்காக காபத்துல்லாவுக்கு வந்து நின்றாலும் நம்ம அடிக்க வேண்டும். ஆனால் நாம அவர்களுக்கு காபத்துல்லாவில் வைத்து தாக்குதல் நடத்தக்கூடாது. என்றால் அடுத்த வசனத்தில் சொன்னான், வலா துகாத்திலுஹும் இந்தல் மஸ்ஜிதுல் ஹராமி ஹத்தா யுகாத்திலூக்கும் ஃபீ. மஸ்ஜிதுல் ஹராமுக்குள்ள வந்து நின்று அவர்கள் அடிக்காதவரை நீங்கள் அடிக்காதீர்கள். அவங்க அடிக்க ஆரம்பிச்சா மஸ்ஜிதுல் ஹராமும் பார்க்காதீங்க, அடிங்க. ஆனால் அவர்கள் அடிக்காத வரையில் மஸ்ஜிதுல் ஹராம் புனிதமான இடம், அந்த இடத்தில் நீங்கள் தாக்குதல் தொடுக்காதீர்கள். வல் ஃபித்னத்து அஷத்து மினல் கத்தில், ஃபித்னா கொலையை விட கொடுமையானது. அல்லாஹ் சொல்கிறார், ஃபித்னா கொலையை விட கொடுமையானது. இந்த ஃபித்னா என்கிற சொல்லுக்கு இந்த இடத்திலே குஃபுர், ஷிர்க், மார்க்கத்தை பின்பற்ற விடாமல் தடுத்தல் ஆகிய கருத்துக்களை இஸ்லாமிய அறிஞர்கள் வழங்குகிறார்கள், தப்சீர் ஆசிரியர்கள். ஃபித்னா என்றால் குஃபுர், ஷிர்க், மார்க்கத்தை பின்பற்ற விடாமல் தடுப்பது. இப்படி நடந்து கொள்வது கொலையை விட கடுமையானது என்று சொல்கிறார். இந்த இடத்துல சில அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள், அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அதாவது இந்த சிந்தனை தாக்கம், ஆயுத ரீதியான போராட்டத்தை விட சிந்தனை ரீதியான போராட்டம் என்பது பயங்கரமானது. அதனால தான் பிற்பட்ட காலத்தில் முஸ்லிம் சமூகத்துக்கு எதிராக இஸ்லாத்தின் மீது காழ்ப்புணர்வு கொண்டவர்கள், இஸ்லாத்தின் எதிரிகளாக தங்களை எண்ணிக்கொண்டிருப்பவர்கள் அல்லது அடையாளப்படுத்தி இருப்பவர்கள் ஆயுத ரீதியான போராட்டங்களை மேற்கொள்வதை விட கூடுதலாக சிந்தனா ரீதியான ஒரு போராட்டத்தை முஸ்லிம் சமூகத்துக்கு எதிராக தொடுத்து விட்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வில் சந்தேகத்தை ஏற்படுத்துவது, ஈமான் கொள்ள வேண்டிய அம்சங்களில் சந்தேகத்தை ஏற்படுத்துவது, இஸ்லாத்தின் அடிப்படை மூலாதாரங்களில் சந்தேகத்தை ஏற்படுத்துவது, இஸ்லாமிய சட்டவியலில் சட்டங்கள் தொடர்பாக சந்தேகங்களை ஏற்படுத்துவது, வாரிசுரிமை, ஜிஹாத் போன்ற சட்டங்கள் தொடர்பாக குழப்பங்களையும் சந்தேகங்களையும் உண்டு பண்ணுவது, இப்படியாக சிந்தனா ரீதியான ஒரு போராட்டத்தை முஸ்லிம் சமூகத்துக்கு எதிராக மேற்கொள்கிறார்கள். உண்மையிலே ஆயுத போராட்டத்தை விட சிந்தனா ரீதியான போராட்டம் மிக பாரதூரமானது என்பதை அல் ஃபித்னத்து அஷத்து மினல் கத்தில், ஃபித்னா கத்திலை விட, கொலையை விட கடுமையானது என்று சொல்வதிலிருந்து புரிந்து கொள்ளலாம் என்பதை அந்த அறிஞர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். தொடர்ந்து அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், ஃபைன் காத்தலூக்கும் ஃபக்துலூஹும், அவர்கள் உங்களை வெட்டினால் நீங்களும் வெட்டுங்கள், அவர்கள் உங்களை வெட்டினால் நீங்களும் வெட்டுங்கள். கதாலிக்க ஜிஸா உல் காஃபிரி, இதுதான் காஃபிர்களுக்குரிய கூலி என்று சொல்கிறார். இப்ப நீங்க உங்களோட குஃப்ரோடு இருந்தால் பிரச்சனை இல்லை. நீங்கள் உங்களுடைய குஃப்ரோடு இருந்து கொண்டு முஸ்லீம்களை நீங்கள் தாக்க வந்தால் நீங்கள் அடிக்கும் போது ஒரு அரசாக ஒரு ஆட்சியாக இருந்து கொண்டு நீங்கள் அடிப்பதை பட்டு கொண்டிருக்க வேண்டும் என்கிற அவசியம் முஹம்மதே நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு இல்லை என்பதை அல்லாஹு தஆலா இங்கே உணர்த்துவதை நாம் நிதானமாகவும் கவனமாகவும் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹு தஆலா 192வது வசனத்தில் சொல்கிறான், ஃபஇன் இன்தஹவு ஃபஇன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம். அவர்கள் உங்களோடு சண்டை செய்வதை விட்டு குஃப்ரையும் விட்டு விட்டு வந்தால் நிச்சயமாக அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாகவும் இரக்கம் காட்டக்கூடியவனாகவும் இருக்கு. நீங்கள் ஏற்கனவே முஸ்லிம்களுக்கு அடித்திருக்கலாம், முஸ்லிம்களை கொலை செய்திருக்கலாம், நீங்கள் அதை நிறுத்துங்கள், உங்களுடைய குஃப்ரை விடுங்கள், அல்லாஹ்வை ஈமான் கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களை மன்னிப்பான், உங்களுக்கு இரக்கம் காட்டுவான். இப்ப 193வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வகாத்திலூஹும் ஹத்தா லா தகூன ஃபித்னா வயகூன தீனு லில்லா. குழப்பம் நீங்கி அதிகாரம் அல்லாஹுக்கே உரித்தாகும் வரை அவர்களுடன் போராடுங்கள். குழப்பம் ஃபித்னா நீங்கி அதிகாரம் அல்லாஹுக்கு என்று மாறுகிற வரைக்கும் நீங்கள் அவர்களோடு போராடுங்கள். ஃபித்னா என்பது குஃபுர், ஷிர்க், மார்க்கத்தை பின்பற்ற விடாமல் தடுத்தல். அந்த நிலை நீங்கும் வரையும் போராடுங்கள். உங்களுக்கு ஒரு அடிப்படை சுதந்திரம் இருக்கிறது, உரிமை இருக்கிறது, உங்களுடைய மார்க்கத்தை நீங்கள் பின்பற்றுவது. அதற்கு தடை போட்டு கொண்டு அவர்கள் வந்தால் அவர்களோடு நீங்கள் போராடுங்கள். அப்படி இல்லாமல் லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்களுடைய மார்க்கம் உங்களுக்கு, எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு என்று வந்தால் நீங்கள் அவர்களோடு சுமூகமாக நடந்து கொள்ளுங்கள். என்றால் வேறொரு இடத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், லா யன்ஹாக்குமுல்லாஹு அனில் லதீன லம் யுகாத்திலூக்கும் ஃபித்தீன் வலம் யுஹ்ரிஜூக்கும் மின் தியாரிக்கும் அன் தபர்ரூஹும் வ துக்ஸிது இலைஹிம் இன்னல்லாஹ யுஹிப்புல் முக்ஸிதீன்.
உங்களோடு சண்டைக்கு வராமல், நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க இந்த வசனத்தை. இந்த வசனங்களை நம்ம எல்லோருக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய வசனங்கள் இது. உங்களோடு சண்டைக்கு வராமல், உங்களுடைய நாடுகளிலிருந்து, உங்களுடைய வீடுகளிலிருந்து, உங்களுடைய ஊர்களிலிருந்து உங்களை வெளியேற்றாமல் இருக்கக்கூடிய காபிர்கள் அல்லது முஸ்லிம் அல்லாதவர்கள், அவர்களோடு நீங்கள் நல்ல முறையில் நடப்பதை அல்லாஹ் தடுக்கவில்லை. நீதமாக நடப்பதை அல்லாஹ் தடுக்கவில்லை. அவர்களுக்கு நல்லது செய்வதை அல்லாஹ் தடுக்கவில்லை. அப்ப அவர்களோடு நல்ல முறையில் நடங்கள், அவர்களோடு நீதமாக நடங்கள், அவர்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று அல்லாஹு தஆலா இந்த வசனத்தில் சொல்லுகிறார். இப்ப பிரச்சனை என்னென்றால், சும்மா ஜஸ்ட் லைக் that இந்த வசனங்களை கொண்டு போய் இஸ்லாம் ஜிஹாதை சொல்லுகிறது, காபிர்களை கொல்ல சொல்லுகிறது, முஸ்லிம் அல்லாதவர்களை கொல்ல சொல்லுகிறது என்று ஒரு அரசியல் செய்வதற்காகவும் இனங்களுக்கிடையில் முறுகலை ஏற்படுத்தி சுமூக வாழ்க்கைக்கு குந்தகம் விளைவிப்பதற்காகவும் இந்த வசனங்களை மனித இனத்தின் எதிரிகள் பயன்படுத்துகிறார்கள். அல்லாஹு தஆலா இங்கே சொல்வது போல, இப்ப இந்த சூரத்துல் பகரா இந்த வசனங்களில் சொல்வது போல அந்த வசனத்தில் சொல்லுகிறான், உங்களோடு சண்டைக்கு வராமல், உங்களுடைய இடங்களிலிருந்து உங்களை வெளியேற்றாமல் இருக்கிறவர்களோடு நல்ல முறையில் நடங்கள், நீதமாக நடங்கள், அவர்களுக்கு உதவுங்கள். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு அற்புதமான ஒரு வழிகாட்டல். இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள். பக்கத்து வீட்டில் இருக்கிற யூதருக்கும், யூதர்கள் கடுமையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்த்தவர்கள், ஒப்பந்தம் செய்து விட்டு மீறியவர்கள். அப்படி இருந்தும் கூட ஒரு இண்டிவிஜுவலாக பக்கத்து வீட்டில் இருந்த யூதர்களை ரெஸ்பெக்ட் பண்ணுகிறார்கள், யூதர்களுடைய வீட்டுக்கு போகிறார்கள், விருந்து சாப்பிடுகிறார்கள், நோய் விசாரிக்க செல்லுகிறார்கள், அவர்களோடு கொடுக்கல் வாங்கல் செய்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கிற போது பெரும் பெரும் கொளுத்த பணக்கார சஹாபாக்கள் இருந்தார். அவர்களுடைய நெருங்கிய உறவினர்கள் பணக்காரர்களாக இருந்தார்கள். உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மருமகன் 2 பெண் குழந்தைகளை முடித்தவர். அவர் பெரிய ஒரு கோடீஸ்வரன். ஆனால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திர, அவர்களுடைய கவசம் ஒரு யூதரிடம்தான் அடமானம் வைக்கப்பட்டிருந்தது என்பது சஹீஹான வரலாறாகும். இப்ப இதனுடைய அர்த்தம் என்ன? ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சிநேகமான உறவை யூதர்களோடு பேணினார்கள். ஆனால் எப்ப அடித்தார்கள் என்றால், அடிக்க வரும்போது அடித்தார்கள். அது நியாயம். இப்போதும் சர்வதேச சட்டம் அதற்கு இடம் கொடுக்கிறது. இன்று இருக்கிற சர்வதேச சட்டங்களிலும் நீங்கள் பார்த்தால், உங்களுக்கு அடிக்க வந்தால், உங்களுடைய வீட்டுக்குள் ஒருவன் அத்துமீறி உங்களை அடிக்க வந்தால் அவனை நீங்கள் தாக்குவதற்கு 100% உரிமை உங்களுக்கு இருக்கிறது. அப்போ ஒரு ஆட்சி இருக்கும் போது, அந்த ஆட்சியில் ஒரு ஆட்சியாளர் இருக்கும் போது அதை தாண்டி அடிக்க வரும்போது பட்டுக்கொண்டிருக்க வேண்டும் என்று இந்த உலகத்தில் யாரும் சொல்வதில்லை.
எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒரு அழகிய மார்க்கமாக, மனிதனுக்கேற்ற மார்க்கமாக, மண்ணுக்கேற்ற மார்க்கமாக இந்த இஸ்லாம் இருக்கிறது என்பதற்கு இது அழகிய எடுத்துக்காட்டாக இருக்கிறது. 194வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், அஷ்ஷஹ்ருல் ஹராம் பிஷஹ்ரில் ஹராம் வல் ஹுருமாத்து கிசாஸ். போர் செய்ய தடுக்கப்பட்ட புனித மாதத்திற்கு புனித மாதமே நிகராகும். அதாவது சில மாதங்களில் முஸ்லிம்கள் போர் செய்யக்கூடாது என்று இஸ்லாம் தடுத்திருக்கிறது. துல் கஅதா, துல் ஹஜ், முஹர்ரம், ரஜப், இந்த 4 மாதங்களிலும் போர் செய்வது நமக்கு தடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதுக்குள்ளேயும் யாராவது வந்து அடித்தால் நம்ம பட்டு கொண்டிருக்க முடியாது, மாறி அடிக்க வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா சொல்லி, ஃபமன் இஅ்ததா அலைக்கும் ஃபஅ்தது அலைஹி பிமிஸ்லி மா இஅ்ததா அலைக்கும். உங்களோடு யாராவது எல்லை மீறி வரம்பு மீறி நடந்தால் நீங்க வரம்பு மீறுறதுல குற்றம் இல்லை. முதல் சொன்னா வரம்பு மீறாதீர்கள் என்று. இங்க என்ன சொல்றாருன்னா, வரம்பு மீறினா மீறுங்க, நியாயம் தானே. எல்லை மீறினா எல்லை மீறுவது, வரம்பு மீறினா வரம்பு மீறுவது நியாயம். வரம்பு மீறாமல் இருக்கும் வரைக்கும் நீங்கள் வரம்பு மீறக்கூடாது முதலில் என்பதை அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு சொல்லுகிறான். சொல்லிட்டு கடைசியா சொல்றான், வத்தகுல்லாஹ வஅலமு அன்னல்லாஹ மஅல் முத்தகீன். அது ஜிஹாதாக இருக்கலாம், எந்த ஒரு விஷயமாக இருக்கலாம், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறான். அல்லாஹுடைய சட்டம் இருக்கிறது, அந்த சட்டத்திற்கு கட்டுப்பட்டு நடங்கள். யாரெல்லாம் அல்லாஹுடைய சட்டங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறார்களோ அவர்கள்தான் முத்தகிகள். அந்த முத்தகீன்களை அல்லாஹ் நேசிக்கிறான் என்று அல்லாஹு தஆலா இந்த வசனங்களை நிறைவு செய்கிறான். எனவே இந்த 5 வசனங்களும் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஜிஹாத் தொடர்பாக பேசக்கூடிய முக்கியமான 5 வசனங்களாகும். இவற்றை படிக்கிற ஒருவருக்கு அஸ்ஸியாசா அஷரஐயா என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய அரசறிவியல், இஸ்லாமிக் பொலிட்டிக்கல் சயின்ஸ் தொடர்பான பின்புலம் இருக்க வேண்டும். அது பொலிட்டிக்கல் சயின்ஸ் என்று சொன்னால் அதுக்கு விதிகள், குர்ஆன் ஹதீஸில் உள்ள விதிகள், வரையறைகள் பற்றிய அறிவு இருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் மேலோட்டமாக இந்த இடத்தை மட்டும் பார்க்க வருகிற ஒருவர் தடுமாற வேண்டி ஏற்படும். அல்லாஹு தாலா அந்த நிலையிலிருந்து பாதுகாத்து அவனுடைய கலாமை சரியாக புரிந்து சரியாக புரிய வைக்க நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுபஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ.